சகாய மாதா நவநாள் ஜெபம். சதா சகாய மாதாவே, உம்மிடத்தில் சரணடைந்து நம்பிக்கையுடன் உமது பாதத்தண்டையிலிருக்கும் நீச பாவியான என்னை உற்று நோக்கியருளும். இரக்கத்தின் மாதாவே, என் பேரில் இரக்கமாயிரும். பாவிகளின் அடைக்கலமும் நம்பிக்கையுமென எல்லோராலும் அழைக்கப்படுகிற நீரே என் அடைக்கலமும் நம்பிக்கையுமாயிரும். இயேசுவின் நேசத்துக்காக எனக்கு சகாயம் புரிந்தருளும். சதா காலமும் உமது பிள்ளையாக பாராட்டி உமக்கு கையளிக்கும் இந்த நீச பாவியாகிய என்னிடம் உமது கரங்களை நீட்டியருளும். உம்மிலே நம்பிக்கை வைப்பதுதான் நித்திய ஈடேற்றத்தின் பிணை என்று நான் எண்ணுகிறேன். நான் உம்மில் வைக்கும் இந்த நம்பிக்கையை சர்வேஸ்வரன் தமது இரக்கத்தால் எனக்கு தந்ததற்காக நான் அவரை வாழ்த்தி துதிக்கிறேன். உம்மிடம் என்னை கையளிக்காததால் இவ்வளவு காலமும் நான் அநேக தடவைகளில் நீசத்தனமாய் பாவ சோதனைகளில் விழுந்திருக்கிறேன். ஆனால் உமது உதவியால் நான் வெற்றி அடைவேனென்று எனக்கு தெரியும். என்னை உமக்கு நான் கையளித்ததால் நீர் எனக்கு உதவி செய்வீரென்றும் எனக்கு தெரியும். ஆனால் பாவத்தில் விழப்போகும் தருவாயில் உமது உதவியை கேளாமல் விட்டு விடுவேனோ என்றும் அதனால் என் ஆத்துமத்தை இழந்து போக நேரிடுமோ என்றும் அஞ்சுகிறேன். ஆகையால் இந்த வரப்பிரசாதத்தை நீர் எனக்கு பெற்றுத் தரும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். பசாசு என்னுடன் போர் புரியும் போது நான் உம்மிடம் சரணடையவும் ஓ மரியாயே, எனக்கு உதவி செய்யும். சதா சகாய மாதாவே, எனது ஆத்துமத்தை நான் இழந்து போக விடாதேயும் என்று உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ள கிருபை புரிந்தருளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பரிசுத்த மரியாயே, கஸ்திப்படுகிறவர்களுக்கு உமது சகாயம் தந்தருளும். மனத்திடம் இல்லாதவர்களுக்கு உதவியாயிரும். அழுகிறவர்களை மகிழச் செய்தருளும். மனு குலத்துக்காக மன்றாடியருளும். குருக்கள் ஆயர்களுக்காக பரிந்து பேசியருளும். கடவுளுக்கு தங்களை அர்ப்பணம் செய்த சந்நியாசிகள் கன்னியர்களுக்காகவும் மனு பேசியருளும். உமது சதா சகாயத்தை வேண்டுவோர் உமது உதவியை உணர செய்தருளும். ஓ மாதாவே, நீர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறீர். குறைகளிலும் துன்பங்களிலும் உதவியாகவும் இருக்கிறீர். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது மாதாவாகிய கன்னி மரியாயை எப்பொழுதும் உதவி செய்ய தயாராயிருக்கும் தாயாக எங்களுக்கு தந்தருள சித்தமானீரே. அவருடைய அற்புதமான சாயலை வணங்கி அன்னைக்குரிய உதவியை மிகவும் ஆவலுடன் வேண்டி நிற்கும் நாங்கள் உம்முடைய இரட்சணியத்தின் பலனை சதாகாலமும் அனுபவிக்க தகுதியுள்ளவர்களாயிருக்க கிருபை செய்யும்படி தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். சதா காலமும் ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுகிறவருமாயிருக்கிற சர்வேஸ்வரா, ஆமேன்.
அன்னையே சகாயத்தாயே, உன்னையே மன்றாடி மகிழ்வோம். உயர்ந்த உன்னன்பு உறவில் உரிமை கொண்டாட வந்தோம். அன்னையே சகாயத்தாயே, உன்னையே மன்றாடி மகிழ்வோம். உயர்ந்த உன்னன்பு உறவில் உரிமை கொண்டாட வந்தோம். வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. காலை முதல் மாலை வரை உன்னாமம் போற்றிடுவோம். கண்ணீரிலும் மனச்சோர்விலும் உன் பாதம் வந்திடுவோம். காலை முதல் மாலை வரை உன்னாமம் போற்றிடுவோம். கண்ணீரிலும் மனச்சோர்விலும் உன் பாதம் வந்திடுவோம். அம்மா என்று அழைப்போம், அம்மா உன்னை அணைப்போம். அம்மா என்று அழைப்போம், அம்மா உன்னை அணைப்போம். உம்மால் வளமடைந்து உயர்வோம் என்றும் என்றும். வாழ்க மரியே, எம் வாழ்வின் வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. தாயன்போடு சேயை தேடி என்னாலும் உடனிருப்பாய். தடமாறினும் தடுமாறினும் என் நெஞ்சில் நீ இருப்பாய். தாயன்போடு சேயை தேடி என்னாலும் உடனிருப்பாய். தடமாறினும் தடுமாறினும் என் நெஞ்சில் நீ இருப்பாய். அருள் நிறை அன்னை நீயே, ஆம் என பணிந்த தாயே. அருள் நிறை அன்னை நீயே, ஆம் என பணிந்த தாயே. ஆண்டவர் வழியில் செல்ல பணிவேன், பயணம் தொடர்வேன். வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. அன்னையே சகாயத்தாயே, உன்னையே மன்றாடி மகிழ்வோம். உயர்ந்த உன்னன்பு உறவில் உரிமை கொண்டாட வந்தோம். வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே. வாழ்க மரியே, எம் வாழ்வின் முகவரியே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.